ஓம் நம சிவாய சரணம். ஓம் சக்தி தாயே சரணம். அத்தனாரி ஈசனே சரணம். ஓம் சக்தி. ஓம் நம சிவாய. சாமி ஆத்மா வணக்கம் சாமி. சாமி இன்னைக்கு யாசகம், யாசகம் என்றால் என்ன? பிச்சைன்னு சொல்லலாம், தர்மம் சொல்லலாம். சாமி நிறைய பேர்த்துக்கு சாமி பிச்சை எடுக்கிறதுனா ரொம்ப என்னமோ கேவலமாக நினைக்கிறாங்க. பிச்சை நான் எடுக்கணுமா, ஏன் இப்படியெல்லாம் பிச்சை எடுக்கிறாங்க, கை கால் நல்லா தான் இருக்குது அப்படின்னு எத்தனையோ பேர் சாமி தான் அகம்பாவத்தில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த அந்த அகம்பாவம் ஒழிக்கிறத சாமி பிச்சை எடுக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் முக்தி நிலை அடையணும்னா, பிறவா நிலை அடையணும்னா பிச்சை எடுத்து தான் ஆகணும், தர்மம் எடுத்து தான் ஆகணும். இல்லைன்னா பிறவா நிலை எடுக்க முடியாது. எல்லாமே காசு இருக்குது, பணம் இருக்குது, எனக்கு கை கால் நல்லா இருக்குது, நான் சம்பாரிச்சு திம்பேன், இது எல்லாமே வந்து எங்கே உருவாகுதுன்னா அகம்பாவத்தில், உள்ளத்தில் இருக்கிற அகம்பாவம். அந்த அகம்பாவம் களையணும்னா சாமி ஒவ்வொரு மனிதன் கோயில் வாசலில் போய் சாமி பிச்சை எடுத்து பாருங்க, தர்மம் வீட்டுக்கு போய் சாப்பாடு கட்டு தர்மம் எடுத்து பாருங்க பசிக்கு. அந்த தர்மம் எதுக்கு சாமி அது எடுக்கிறதுனா, யாரிடம் பொய் சொல்லக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, பசிச்சா கேட்டு வாங்கி சாப்பிடணும். அதுக்காக நம்ம ஒருத்தர் வந்து ஏமாத்தியோ பிச்சை எடுக்கணுமா, நம்ம அந்த கேவலமாக நினைக்க நினைச்சாவே அதே ஒரு பாவ செயல். இந்த தர்மம் தான் சாமி நம்ம யாருக்கிட்டும் இல்லைன்னா கை நீட்டி கூட கேட்கலாம். அம்மா தாயே பசிக்குன்னு கேட்டால் கூட சாப்பாடு போடுவாங்க. ஆனால் நாம் அந்த அகம்பாவத்தால் சாமி அகம்பாவம் வந்துட்டாவே திருட்டுத்தனம் வந்துடும், பொய் பொய் சொல்கிற எண்ணங்கள் வந்துடும், தன் வயிற்று பசிக்காக கொலை செய்கிற எண்ணங்கள் வந்துடும், பிறர் சொத்துக்காக ஏமாத்துற எண்ணங்கள் வரும். ஏன் தெரியுமா எதனால் வருது தெரியுது சாமி? தான் அகம்பாவம். பிறரை ஏமாற்றி வாழ்றது தான் சாமி அகம்பாவம். அந்த அகம்பாவம் எங்கே இதை உருவாகுதுன்னா நான் என்ற ஒரு அகம்பாவத்தில் உருவாகுது. நான் போய் பிச்சை எடுக்கணுமா, நான் போய் தர்மம் எடுக்கணுமா அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. சாமி பிச்சை எடுத்தாதான் சாமி ஒரு நல்ல மனிதனாக ஆக முடியும், ஆறறிவு மனிதனாக ஆகவும் முடியும். இல்லைன்னா ஆறறிவு மனிதன் ஆக முடியாது. அதுக்குள்ள சாமி நம்ம எடுக்கிற தர்மம் யாசகம் எடுக்கிறதுல சாமி அவ்வளோ ஒரு விஷயங்கள் இருக்குது. அதுக்குள்ளே போனாதான் சாமி பிறவா நிலையே எடுக்க முடியும். இப்போ சாமி நீங்கள் சொல்கிறீங்களே சாமி, நாங்கள் பிச்சை போடுறோம், இவங்களாம் பிச்சைக்காரங்க, கை கால் நல்லா இருக்குது, இவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கிறீங்க. அது தவறு. இதே வந்து சாமி அவங்களாம் தர்மம் எடுக்கிறவங்க யாசகம் எடுக்கிறவங்கள இல்லைன்னா சாமி ஒருத்தர் கூட முக்தி நிலை அடைய முடியாது. அவங்க ஒருத்தர் கூட அவங்களோட பாவத்தை கர்மாக்களை வந்து அழிக்க முடியாது. அவங்க செய்கிற தர்மத்தால தான் சாமி, அவங்க ஒவ்வொரு மனிதனோட தர்மத்தால தான் சாமி அவனோட கர்மா பாவங்களே வந்து அழிக்க முடியுது. இல்லைன்னா அழிக்க முடியாது. பிச்சை எடுக்கிறவங்க இல்லைன்னா சாமி அவங்களோட பாவ கர்மா வந்து சாமி அழிக்க முடியாது. பிச்சை எடுக்கிறவங்க வந்து அவங்க உங்களோட பாவ கர்மாக்களை வந்து அவங்க வாங்கி சாமி இறைவன்கிட்ட ஒப்படைச்சிடுறாங்க. கோயிலில் வந்து உட்காந்து எடுக்கிறாங்களே, நம்ம பிச்சை கொடுக்குறோமே, கை கால் நல்லா இருக்கு, இதெல்லாம் நினை நினைக்காம நீங்கள் இருக்கணும். தர்மம் எடுக்கிறவங்க இல்லைன்னா சாமி, யாசகம் எடுக்கிற இந்த உலகத்தில் இல்லைன்னா உங்களால் உங்க உங்களோட பாவ கர்மாக்கள் வந்து தீர்க்க முடியாது. ஆனால் நீங்களும் எடுக்கணும். எடுத்தாதான் சாமி உங்களோட பிறவா நிலையை வந்து நீங்கள் அடைய முடியும். நீங்கள் என்னதான் தவத்தில் உக்காந்தாலும் எத்தனை வருஷம் உக்காந்தாலும் சரி, உங்களால் வந்து பிறவா நிலை பிறவா நிலை அடைய முடியாது. நம்ம பிறவா நிலை அடையணும்னா சாமி இறைவன் நோக்கி, நம்ம எந்த இறைவன் நோக்கி நம்ம வந்து தியானத்தில் உட்காரமோ அந்த இறைவன் நோக்கி கோயில் வாசல் உட்காந்து நம்ம யாசகம் எடுக்கணும். யாசகம் எடுத்தாதான் சாமி நம்மளோட பாவ கர்மாக்கள் தான் அகம்பாவம், அதில் எத்தனையோ பாடங்கள் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் போய் பாருங்கள், நீங்கள் எடுத்து பாருங்கள். ஒரு நாள் கோயில் வாசல் உட்காந்து நீங்கள் மா மாதம் ஒரு தடவை உட்காந்து சாமி, ஒரு நாள் நீங்கள் உட்காந்து அந்த கோயிலில் போய் உட்காந்து சாமி நீங்கள் ஐயனை கும்பிட்டு நீங்கள் அந்த கோயில் வாசலில் உட்காந்து எடுங்க. அதுக்குள்ளே உங்களுக்கு எத்தனையோ பாடங்கள் விஷயங்கள் கிடைக்கும். இது வந்து சாமி நானும் வந்து கோயிலை வந்து சாமி அங்கெல்லாம் தர்மம் எடுப்போம், யாசகம் எடுப்போம். இதெல்லாம் எதுக்கு சாமி? இது எல்லாம் நாங்கள் இறைவன் நோக்கி போகிறோம். எங்கள் ஐயா தான், எங்கள் ஐயா எங்கள் ஐயா யார்? என் அப்பா சிவகுரு, சிவன் அப்பா, அவரு தான் சாமி. அவரை நோக்கி தான் சாமி இந்த ஆத்மாவே அவரை நோக்கி தான் போவோம். ஏன்னா அவரை நோக்கி நான் எடுக்கிறேன். நீங்கள் ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு கடவுள் நீங்கள் வேண்டி இருப்பீங்க. முருகப்பெருமான், விநாயகர் பெருமான், ஆதிபராசக்தி, எனக்கு த இது வந்து பிரம்மா, விஷ்ணு, இவங்க யாரை நோக்கி நீங்கள் வந்து முக்தி நிலை அடையணும் அவரு நினச்சி நீங்கள் வந்து யாசகம் எடுக்கலாம். யாசகம் எடுத்தால் தான் சாமி நம்ம வந்து இறைவன் உலகத்துக்கே நம்ம வந்து ஐயனே நம்ம அங்கே கூட்டிகிட்டு போவாங்க. நம்ம அகம்பாவம் ஒழியணும். நான் யாருன்னு உணர ஆரம்பிக்க முடியும். மனிதனாகும் போத மனிதன் ஆகணும், அப்புறம் தான் ஞானம் கிடைக்கும். நீ மனிதனே ஆக முடியலன்னா அப்போ எப்படி சாமி ஞானத்தை பெற முடியும்? இந்த ஞானத்தை ஒவ்வொரு சாமி கீழே நீ உட்காந்து பிச்சை எடுங்க, யாசகம் எடுத்து பாருங்க, அதுக்குள்ளே எத்தனை விஷயங்களுக்கு உங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிடும். எத்தனையோ பேர் சாமி குருகுலம் இதெல்லாம் வச்சு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதை வந்து சொல்லி கொடுக்க மாட்டாங்க. என்ன என்கிட்ட வர பாடம் எடுக்கிறவங்க சாமி இது எல்லாம் நான் சொல்லி கொடுத்தா சாமி அவங்களுக்கு வந்து உபதேசம் இதெல்லாம் சொல்லி கொடுத்து தான் அவங்களுக்கு வந்து இந்த தீட்சையாக கொடுப்பேன் சாமி. அந்த தீட்சை அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் கொடுக்க மாட்டேன் சாமி.
அது யார் எப்படி இருக்கிறாங்க, என்ன மனநிலை இருக்கிறாங்க பார்த்து தான் சாமி அவங்களுக்கு கொடுப்பேன். தேர்ந்தெடுப்பேன், தேர்ந்தெடுத்து தான் சாமி கொடுப்பேன். ஆனால் அதுக்காக நான் காசோ இதெல்லாம் நான் வாங்க மாட்டேன். தீட்சைங்கிற சாமி இறைவனாக இறைவனாக எங்களுக்கு கொடுத்த ஞானம் இவ இதெல்லாம் எனக்கு சிவபெருமான் அப்பா கொடுத்த சாமி, அது வந்து நான் காசுக்கு விற்கக்கூடாது. அது வந்து இந்த மக்களுக்காக தான் பயன்படுத்தணும். இந்த மக்களுங்கிற சாமி பிறவானால வரணும், இறைவனை உண்மையாக போய் சரணாகதி அடையணும், அவங்களுடைய இறைவனையே பார்க்க முடியும். அந்த நம்ம கொடுக்குற தீட்சையில நிறைய விஷயங்கள் இருக்குது சாமி. அந்த தீட்சை எதை நோக்கி நம்ம கொடுக்குறோமோ அந்த நோக்கி அவங்களால போக முடியும். ஆனால் தீட்சைன்னு சாமி சொல்லிட்டு காசு வியாபாரம் பண்ணிட்டு அந்த இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னா அவங்க கொடுக்குற தீட்சையை வந்து அவங்களுக்கு எப்படி கொடுக்கணும்னு அவங்களுக்கே தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் காசு பணம், எப்படி ஏமாற்றலாம், எப்படி ஒருத்தரை வந்து நம்ம வந்து ஏமாற்றி காசு சம்பாதிக்கலாம், இந்த எண்ணத்தோட இருக்கிற சாமி உண்மையாக இறைவன் வந்து அவங்களுக்கு வந்து வழிகாட்ட மாட்டான். உண்மையான தீட்சைன்னு என்னன்னு அவங்களுக்கு தெரியாது. அது தெரியாத சாமி அவங்க காசு வியாபாரம் பண்ணிடுறதுனால சாமி அவங்களுக்கு அந்த ஞானம் கிடைக்கிறதில்ல. ஞானம் கிடைக்காதால சாமி இந்த புக்கில் எழுதி வச்சது சித்திரையா எல்லாமே எழுதி வச்சு மகான் எழுதி வச்சு இது வச்சு தான் சாமி இவங்க வந்து பொழப்பு தான் நடத்திட்டு இருக்கிறாங்க, மக்களை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. பிராடு பசங்க எல்லாம் ஒவ்வொரு இடத்துல எல்லாமே அந்த பிராடுக்கு தான் சாமி இந்த அரக்கங்கள் வந்து இந்த பிராடுகளுக்கு தான் சாமி கூட கூட அரக்கம் வந்து துணையாக நிற்கிறான். மக்களை ஏமாத்தினு யார் முக்தினாலே அடைய விடக்கூடாதுன்னு. இது நீங்கள் ஒவ்வொரு மனிதரும் சாமி பிச்சை எடுங்க, யாசங்க எடுங்க, கோயில் வாசல் எடுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும், அந்த ஞானம் கிடைக்கும், இறைவனோட அருள் கிடைக்கும், பிறவா நாளைக்கு கிடைக்கும். இந்த மனிதன்னு யாருன்னு உங்களுக்கு நீங்கள் உணர ஆரம்பிச்சிருவீங்க. நீங்கள் வந்து சாதாரணமாக வந்து சாமி ஒரு யாசகம் போகிறவங்களோ ஒரு பிச்சைக்காரங்களை பார்த்து நீங்கள் திட்டின்னு வச்சிங்க, அந்த அதே உங்களுக்கு ஒரு பாவ கர்மா. அந்த கர்மா வாங்கக்கூடாது. ஏன்னா இறைவனுக்கு யாருக்காக என்ன கொடுத்துருக்குறாங்களோ அது வந்து அவங்க தர்மம் எடுக்கணும், அவங்க எடுத்த தீருவாங்க. அவங்களை பிச்சைக்காரனாக்கி விட்டு அந்த தர்மம் எடுக்க வச்சு சாமி அவங்களுக்கு கொண்டு வந்துருவாங்க. அவங்களை வந்து இறைவனு தன்னோட இது வந்து அரவணைச்சிக்குவாங்க. பிச்சைக்காரங்க வந்து நீங்கள் வந்து யாசகம் எடுக்கிறவங்களை வந்து சாதாரணமாக நீங்கள் நினச்சிடாதீங்க, திட்டிடாதீங்க, பாவத்தை வாங்கிக்காதீங்க. நீங்கள் ஒவ்வொரு மனிதன் சாமி யாசகம் எடுத்தாகணும். கோயில் வாசல் எடுங்க, நீங்கள் தர்மம் எடுங்க. தர்மம் வந்து சாமி, ஏன்னா அவங்க கொடுக்குற தர்மம் சாமி அவங்க நம்மளுக்கு கொடுக்குற தர்மம் அது இறைவனுக்காக கொடுத்த மாதிரி. ஆனால் அந்த தர்மம் எடுக்கும்போது சாமி கோயில் வாசலை எந்த கோயிலில் முருகப்பெருமான் கோயிலாக சிவபெருமான் கோயிலாக இருந்தால் சிவபெருமான் கோயிலில் வாசலில் உட்காந்து நீங்கள் எடுக்கும்போது அவங்க கொடுக்கும்போது ஓம் நமச்சிவாயன்னு சொல்லி ஐயனை பேரை சொல்லி நீங்கள் வாங்குங்க. அந்த தர்மம் எடுக்கிற காசு சாமி உண்டியில் போடாதீங்க. அது நீங்கள் தான் வந்து உங்கள் வயிற்றுக்கு நீங்கள் தான் சாப்பிடணும். ஆனால் அந்த காசில் வந்து நீங்கள் தர்மமும் செய்யலாம். ஆனால் அது நீங்கள் சாப்பிடணும், தர்மமும் அந்த காசில் யாசகம் எடுக்கிற காசை தர்மமும் செய்யணும். அதை வந்து சேர்த்தி வைக்கக்கூடாது. சேர்த்தி வச்சு நம்ம நகை வாங்கலாம், வீடு வாங்கலாம், நிலத்தை வாங்கலாம், நம்ம நிறைய இது பண்ணலாம் அப்படின்னு சேர்த்தி வச்சா அதே கர்மா. அது அந்த இதே ஒன்றே அழிச்சிடும். அந்த வந்து காசு தர்மம் எடுக்கிற காசுல யார் கொடுக்குற காசு முதல் வந்து இந்த உலகத்துக்கு இது வந்து நம்ம அந்த காசு சேர்த்தி வைக்கக்கூடாது. இருக்கிற வரைக்கும் நம்ம தர்மம் செய்யலாம், நம்ம சாப்பிட்லாம். அந்த காசு வச்சுட்டு சாமி பிறரை ஏமாத்துற காசு, பிறர் வந்து தீட்சை கொடுக்கணும்னு சொல்லி ஏமாற்றி வாங்கி வாங்கி கட்டடம் கட்டுறது, இது எல்லாமே சாமி இது எல்லாமே அவனோட கர்மா. அதுக்குண்டான அவன் தண்டனை அனுபவிச்சே தீரணும் சாமி. எதுக்கு சாமி நம்ம வந்து ஒரு மனிதருக்கு தீட்சை கொடுக்கும்போது எதுக்கு சாமி அவங்ககிட்ட வந்து காசு வாங்கணும்? அதெல்லாம் பாவ செயல். இது வந்து உணராமல் வாங்குறாங்க. இது வந்து நான் வந்து வாங்கி நான் நாலு பேர்த்துக்கு நான் வந்து நான் தர்மம் தானே செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பொய். அதுக்கு எதுக்காக நீங்கள் வாங்கணும்? தீட்சைன்னு சொல்லி இறைவன் பேரை சொல்லி அதை வந்து தீட்சைன்னு சொல்லி அதை வாங்குற காசு மகா பாவ செயல். நீ பிச்சை எடு, பிச்சை எடுத்து நீ தர்மம் செய்ய. நீயே இறைவன் நோக்கி போகிறவனும் உனக்கு எதுக்கு காசு பணம்? எதுக்கு மக்களை ஏமாற்றி திங்கிறாங்க? இவனுங்கெல்லாம் சாமி அரக்கனோட ஆளுங்க. இவனுங்கெல்லாம் அரக்கனாக உருவாக்கப்பட்டவங்க. யாரும் நம்ம கொடுக்குற தீட்சை வந்து முக்தி நிலை அடைய முடியாது. நீங்கள் முக்தி நிலை உண்மையாக அடையணும்னு சாமி நீ கோயில் வாசலில் போய் தர்மம் எடுங்க. பச்சிச்சா வீட்டில் போய் பாத்திரம் எடுத்து பிச்சை எடு, பிச்சை கேளுங்க. திருடாதீங்க, பிறரை ஏமாத்தாதீங்க. அதே நீங்கள் பிறரை ஏமாற்றணும்னு நினச்சிங்கன்னா அது உங்களோட கர்மா. உங்களால் முக்தி நிலை அடைய முடியாது. இன்னைக்கு இதுதான் சாமி உங்களுக்கு சொல்கிறது சாமி. இது வந்து ஐயனோட கட்டளை. உங்களுக்கு இந்த உலகத்துக்கே ஒரு உபதேசமாக நான் சொல்கிறேன் சாமி. ஐயன் கொடுத்த கட்டளை இது வந்து நீங்கள் யாரும் வந்து ஒரு தர்மம் எடுக்கணும், பிச்சைக்காரங்களும் வந்து கேவலப்படுத்தாங்க. ஆனால் நீங்கள் எடுத்த ஆகணும். எடுத்தாதான் உங்களோட அகம்பாவம் ஒழியும். உங்களோட பாவ கர்மாக்களும் அங்கேயும் தீர்க்கப்படும், இல்லைன்னா தீராது. ஓம் நம சிவாய சரணம். ஓம் சக்தி தாயே சரணம். ஓம் நம சிவாய சரணம்.